உலகில் அதிகமான மக்கள் பார்க்க விரும்பும் நாடாக ஜப்பான் விளங்குகிறது. ஜப்பான் ஒரு தீவு நாடு ஆகும். அங்குதான் அதிவேக புல்லட் ட்ரெயின் உள்ளது. ரோபோ செயல்பாடுகளிலும் அவர்கள்தான் முன்னிலை வகிக்கிறார்கள். ஜப்பான் நாடு 12 கோடிக்கும் அதிகமான மக்கள் தொகையை கொண்ட நாடாக உள்ளது. அங்கு உள்ள மக்கள் அதிகமானோர் புத்திச மதத்தை பின்பற்றுபவர்களாக உள்ளனர். ஜப்பான் ஜாப்பனீஸ் என்கின்ற ஆட்சி மொழியையும் டோக்கியோ என்கின்ற தலைநகரத்தையும் கொண்ட நாடாக உள்ளது. ஜப்பானில் டோக்கியோ நகரத்திற்கு அடுத்தபடியாக Yokohama, Kyoto, Osaka, Nagoya, Fuji போன்ற ஊர்கள் சுற்றுலா பயணிகள் விரும்பக்கூடிய சுற்றுலா தலமாக உள்ளது. சுமோ ரஸ்லிங் என்கின்ற மல்யுத்த விளையாட்டு நாட்டின் தேசிய விளையாட்டாகும். ஜப்பான் நாட்டு விவசாயத்தில் அரிசி உற்பத்தி முக்கிய பங்கு வகிக்கிறது. 70% காடுகளையும் மலைகளையும் கொண்ட நாடு ஜப்பான். ஃபுஜி என்கின்ற அழகிய எரிமலையை கொண்ட நாடு ஜப்பான். உலகிலேயே 300க்கும் மேற்பட்ட கிட்கேட் சாக்லேட் வகைகளையும் கொண்ட ஒரே நாடு ஜப்பான் தான். 6800 அழகிய தீவுகளை கொண்ட நாடும் ஜப்பான் தான். இவ்வளவு அழகிய வளங்களையும் கொண்ட நாட்டில் மக்கள் தொகை குறைந்து கொண்டே வருகிறது. 2002இல் இருந்து 2025க்குள் 9000 பள்ளிக்கூடங்கள் மூடியுள்ளார்கள். எதனால் என்று பார்த்தீங்கன்னா, 12,000 கோடியாக இருந்த மக்கள் தொகையில் 9 லட்சம் பேர் குறைவாக உள்ளது என்றால் மிகவும் மோசமான நிலையை, அழிவு நிலையை அடைந்து கொண்டு இருக்கிறது.
ஹலோ, நான் தான் ஃபீல் பண்ணேன்.
நீங்களா? Thanks.
எதனால் என்று பார்த்தால் அங்கு உள்ள இளைஞர்கள் கல்யாணத்திலும் சரி காதலிலும் சரி விருப்பம் இல்லாமல் இருப்பதே காரணமாக உள்ளது.
சத்தியமா நான் கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டேன்.
கல்யாணம் is for fools.
அப்படி போடு.
அது மட்டுமல்லாமல் கல்யாணமான பெண்கள் குழந்தை பெற்றுக் கொள்வதை விரும்புவதில்லை. அவர்கள் வேலைக்கு போவதிலும் மற்றும் முன்னேற்ற பாதைகளை தேடி போவதிலும் ஆர்வம் காட்டுகிறார்கள். இதை கருத்தில் கொண்டு அரசாங்கமே இதற்கு நல்ல தீர்வை கொண்டு வர வேண்டும் என்று எண்ணி ஒரு ஆப்பை கண்டுபிடித்துள்ளது. அது என்ன ஆப் என்றால், ஒரு ஆணையும் பெண்ணையும் சேர்த்து வைக்கும் ஏஐ மூலமாக ஆணுடைய தகுதியையும் பெண்ணுடைய தகுதியையும் கண்டறிந்து அவர்களை திருமணத்திற்கு பரிந்துரை செய்கிறது.
கை கொடுங்க சொல்றேன். எதுக்கு?
இவர்களுடைய டென்ஷனை குறைக்க அரசாங்கம் வார விடுமுறையை அதிகப்படுத்தி உள்ளார்கள். எப்படியாவது மக்கள் தொகையை அதிகப்படுத்த வேண்டும் என்றும் புதிதாக குழந்தை பெற்று எடுப்பவர்களுக்கு லட்சக்கணக்கான உதவித்தொகைகளையும் வழங்கி வருகிறது.
டேய், வண்டி எடுங்கடா.
பந்தயத்துக்கு நாங்க வரலாமா?
மக்கள் தொகையின் அவசியத்தை உணர்ந்த நாடாக இப்போது ஜப்பான் உள்ளது. உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.